வாழ்த்துக்கள் எல்லோருக்கும், தர்ஜினி அவர்களுக்கும், இணைந்து கலந்து கொள்ளுகிற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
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 உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது ஃபர்ஸ்டுடைய பாமுகம் FATV. நீங்கள் பார்க்க இருப்பது மாமிக்களும் நாங்களும். இன்று 2ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025, திருவள்ளுவர் ஆண்டு 2056, சித்திரை 19ஆம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025, உழைப்பின் மகத்துவம் ஊக்குவிக்கும் சிறப்பு மாதமான மே மாதம் முதல் நேரலையில் இணைந்திருக்கிறோம். இது மாமியும் நாங்களும். இன்றைய மாமியும் நாங்களும் என்ற நிகழ்விற்கான திருக்குறள்: ஒரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேரா தியல்வது நாடு. ஒரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேரா தியல்வது நாடு என்ற பழமொழிக்கான விளக்கம்: மிகுந்த பசியும் நீங்காத நோயும் அழிக்கும் பகையும் சேராது நடப்பதே நாடாகும் என்ற திருக்குறளின் விளக்கத்தோடு இன்றைய நிகழ்வுக்கான பழமொழி: வரவிற்கு தக்கபடி செலவை வரையறு. வரவுக்கு தக்கபடி செலவை வரையறு என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது மாமிக்களும் நாங்களும். சகோதர வணக்கம் எல்லோருக்கும்.
இனி உற்சாகமான வணக்கம் தர்ஜினி மாமி.
வணக்கம்
நீங்க உற்சாகமாக
உற்சாகமான வணக்கம்.
உற்சாகமா இருக்கிறீங்களா எல்லாரும்?
உற்சாகம் உற்சாகம்.
நாங்க நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்ல உற்சாகமா இருக்கிறேன். கனநாளாஜன் நம்ம ரஜினி மாமியும் வந்து கதைச்சு நல்ல விடுமுறை, பிறகு வேலை, அது இதுன்னு சொல்லி ஓடி ஒளிச்சும் நிழல் படத்தோடையும் வந்து இணைஞ்சிருந்தா இன்னைக்கு நேரலையில மீண்டுமா இணைஞ்சு ஓடி வந்ததுல ரொம்ப மகிழ்வடைகிறேன் நானும்.
எஸ்.
மிக்க மிக்க நன்றி தமிழ் நன்றி ஜெசி அக்கா.
ஆமா.
அபூர்விகா இணைஞ்சிருக்கிறீங்க. அபூர்விகாவையும் வரவேற்றபடி சேவல் ரெடியாக இருக்கிறதா நகுல்?
இல்லை, நகுல் சேவல் அண்ணல்.
சரி, நான் வாழ்த்துக்கள் நகல் இணைஞ்சிருங்க. அக்ஷயாவும் ரெடி ஆகிட்டு கேட்டு பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் கூட நீங்களும் ஒரு 2 நிமிடம் நம்மளோட பேசுறதுக்கு ஓடி வரலாம், இணைந்து பேசிக்கொள்ளலாம் என்று உற்சாகமாய் அழைத்தபடி நிற்கின்றோம். இப்ப நாங்க 2 நிமிஷம் தமிழோட கதைக்க போறதுக்கு முதல்ல அந்த என்ன விதிமுறைகள் என்று அக்ஷயா வாயால இன்றைக்கு கேட்கணும் போல இருக்கிறது. அக்ஷயா சொல்லுங்க.
முதலாவது மிகவும் முக்கியமான விதிமுறை, ஓம் இல்லை சொல்லக்கூடாது. அதுல ஆங்கில வார்த்தைகள் பாவிக்க கூடாது, வேறு மொழி வார்த்தைகள் பாவிக்க கூடாது, தமிழ் மட்டும் பாவிக்கணும்.
தமிழ் தான்.
நாங்க ஒரு வார்த்தையை 3 தடவைக்கு மேல சொல்லக்கூடாது, ஒரு வார்த்தையில பதில் சொல்லக்கூடாது, நாங்க கன நேரம் ஒன்றுமே சொல்லாம இருக்கக்கூடாது, அத டைரக்டா இப்படி பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் ரஜி மாமி எங்களை அவுட் பண்ணலாம்.
ஆ.
அதுதான் நினைக்கிறேன்.
தல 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 தல.
தலை தலை
தலை ஆட்டக்கூடாது.
ஆட்டம்
நான் ஓம் இல்லை என்று இப்படி இப்படி ஆட்டக்கூடாது.
அது என்ன இவ்வளவு கஷ்டமான, அதுலயும் ரஜினி மாமியை விட கதைச்சு வென்றுவீங்க. நீங்க எப்படி எல்லாரும் கட்டிக்காரரா இருக்கிறீங்க?